வணக்கம், நான் உங்க Dr.balakumari பேசுறேன். இன்னைக்கு NormalDelivery எப்படி ஆகுது அப்படின்றத பத்தி பார்ப்போம். இது எப்படி ஆகுதுன்னு தெரிஞ்சதுன்னா எதனால சிசேரியன் ஆகுது அப்படின்றத புரிஞ்சுக்க முடியும். NormalDelivery ஆக்சுவலா சுகப்பிரசவம் அப்படின்னு சொல்லுவோம். பட் சுகப்பிரசவம் தான், ஆனா இது சுகமான பிரசவம்னா அது வந்து கொஞ்சம் கஷ்டம்தான் சொல்றது. ஏன்னா வலிகள் நிறைந்தது தான் சுகப்பிரசவம். ஸோ அதனால இதை சுகப்பிரசவம்ன்றதுக்கு பதிலா நம்ம வந்து இயற்கை வழியே நடக்கும் பிரசவம் அப்படின்றத கூட நம்ம சொல்லலாம். இந்த இயற்கை வழி பிரசவம் வந்து நாலு விஷயங்களை உள்ளடக்கியது. இந்த நாலு விஷயங்களும் ஒண்ணு ஒண்ணா பார்ப்போம். முதல்ல பிரசவ வலி. இந்த பிரசவ வலியை வந்து ஆங்கிலத்துல கன்ட்ராக்ஷன்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். கன்ட்ராக்ஷன்னா என்ன? விரிஞ்சி இருக்கிற ஒண்ணு சுருங்குறது தான் கன்ட்ராக்ஷன். கர்ப்பப்பை உள்ள குழந்தை இருக்கிறது ஒரு பெரிய பலூன்ல குழந்தை உள்ள இருக்கிற மாதிரி, அதை சுத்தி தண்ணி இருக்கு. இத கீழே வாய் திறக்க வைக்கணும், கீழே இறக்கணும்னா என்ன பண்ணணும்? அத அமுக்கணும். இந்த அமுக்கிறது தான் கன்ட்ராக்ஷன்ஸ், இயற்கையா நடக்கிற அமுக்கிறது. இது எந்த பீரியட்ல எடுக்கும்? நிற மாசத்துல தான் பொதுவா எடுக்கும். ஒரு சில பேருக்கு ஒரு மூணு சதவீதம் சீக்கிரம் கூட வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. இது திடீர்னு நாற்பது வாரத்துல வந்து உடனே வலி எடுத்து அப்படி ஆகாது. இதுக்கும் இயற்கை ஒரு ஒத்திகை பார்க்கும். முப்பத்தி ரெண்டு முப்பத்தி நாலு வாரத்துல இருந்தே கொஞ்சம் மெதுவா அமுக்கி கொஞ்சம் வாயை விரிக்கிறது. இந்த வேலையை கர்ப்பப்பை பண்ணும். இந்த முப்பத்தி ரெண்டு முப்பத்தி நாலு வாரத்துல அந்த பிரசவ வலி மாதிரியான வலி எடுக்கிறது தான் பிராக்ஸ்டன் ஹிக்ஸ் கன்ட்ராக்ஷன் அப்படின்னு சொல்லுவோம். இது வந்து பிராக்ஸ்டன் ஹிக்ன்றது ஒருத்தரோட பேரு. அவரு தான் இதை வந்து அறிஞ்சு சொன்னாரு. அதனால அந்த கன்ட்ராக்ஷனுக்கு அவர் பேரு. சோ இந்த வலி வந்து கட்டாயம் இயற்கையா எல்லாருக்கும் எடுக்கணும். ஏன் ஒரு சில பேருக்கு எடுக்க மாட்டேங்குது அப்படின்னு சொன்னா அதுல சில மரபணுக்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இருக்கு. அது இல்லாம அந்த பெண்மணி கருவுற்ற தாய் ஃபுல்லா கம்ப்ளீட் பெட் ரெஸ்ட்ல இருந்தாங்க, வேலையே எதுவும் செய்யல, சோம்பேறியா இருக்கிறாங்கன்னா அவங்க யூட்ரஸும் சோம்பேறியா தான் இருக்கும். இப்ப சோம்பல்னா என்ன? உங்களோட உடல் உறுப்பு எதையுமே நீங்க உபயோகப்படுத்தாம இருக்கிறது தான் சோம்பல். இப்ப எல்லா உறுப்புகளுமே நம்ம நம்ம வேலையை செய்ய வேணாம் அப்படின்ற ஐடியாவோட தான் இருக்கும். அதனால யூட்ரஸும் அந்த ஐடியாவோட தான் இருக்கும், வேலை செய்யாது. அப்ப என்ன பண்ணணும்? வலி நல்லா எடுக்கணும்னா நீங்க ஆரம்பத்திலேருந்தே எக்ஸசைஸ் பண்ணி உங்க உடம்ப சுறுசுறுப்பா வச்சுக்கணும். அடுத்தது, இந்த வலி எடுக்கும்போது இப்படி இந்த கர்ப்பப்பை இப்படி அமுக்கும் போது கர்ப்பப்பை வாய் விரிஞ்சி துறக்கணும். கர்ப்பப்பை வாய் வந்து ஒரு டியூபு மாதிரி, குறுகிய டியூபு. இது முப்பத்தி நாலு வாரத்துக்கு பிறகு கொஞ்சம் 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 கொஞ்சமா விரியும். இப்படி இருந்தது டியூப் மாதிரி இருந்தது ஒரு ஃபனல் மாதிரி ஆகும். இதை தான் நாங்க இஃபேஸ்மெண்ட்னு சொல்லுவோம். இப்ப இந்த இஃபேஸ்மெண்ட் ஆகும்போது அந்த கர்ப்பப்பை வாயோட லெங்க்த்து குறைய ஆரம்பிக்கும். அஞ்சாம் மாசத்துக்கு பிறகே இந்த கர்ப்பப்பை வாய் வாரத்துக்கு ஒரு மில்லிமீட்டர் குறைஞ்சி டெலிவரிக்கு முன்னாடி ஒரு அரை சென்டிமீட்டர் ஒரு சென்டிமீட்டருக்கு கூட வரும். ஆரம்பிக்கும் போது நாலு சென்டிமீட்டர் கிட்ட அந்த கர்ப்பப்பை வாய் இருக்கும். இந்த டனல் மாதிரி இருந்தது, இப்ப ஃபனல் மாதிரி ஆயிடுச்சு. இது வந்து கர்ப்பப்பை வாய் விரியறது. அதுக்கப்புறம் கீழே இது ஓப்பன் ஆகணும். அந்த ஓப்பனிங்க்கு பேரு தான் டைலட்டேஷன். டெலிவரிக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடியே ஒரு ஒரு சென்டிமீட்டர் ரெண்டு சென்டிமீட்டர் திறந்திருக்கும். அதுக்கு பிறகு நல்லா வலி எடுத்த பிறகு கொஞ்சம் கொஞ்சமா திறந்து திருப்பி டியூப் மாதிரி ஆகும். ஆனா இந்த டியூபு அகண்ட டியூப். இது எவ்வளவு தூரம் ஓப்பன் ஆகணும்? கர்ப்பப்பை பத்து சென்டிமீட்டர் வரைக்கும் ஓப்பன் ஆகணும். அது என்ன பத்து சென்டிமீட்டர் கணக்கு? ஏன்னா நிறமாச குழந்தையோட தலையோட வித்து பைபரைட்டல் டயமீட்டர் சொல்லுவோம், அது வந்து நைன் பாயிண்ட் ஃபைவ் சென்டிமீட்டர். அதை விட கொஞ்சம் பெருசா ஓப்பன் ஆனாதானே தலை கீழே வர முடியும். ஸோ டைலட்டேஷன் டென் சென்டிமீட்டர் வரைக்கும் ஆகணும். எனக்கு எத்தனை டெலிவரி பார்த்திருந்தாலும் இந்த இயற்கையோட அற்புதம் வந்து ரொம்ப ஆச்சரியமா இருக்கும். இத்தனோண்டு ஒரு மில்லிமீட்டர் ஓப்பனிங்ல இருந்த சர்விக்ஸ் ஓப்பன் ஆகி பத்து சென்டிமீட்டர் திறந்து குழந்தைய வெளியில அனுப்பிச்சிட்டு திருப்பி அழகா ஒரு ரெண்டு வாரம் மூணு வாரத்துல திருப்பி சுருங்கி நார்மல் ஆயிடும். என்ன ஒரு அற்புதமான ஒரு மெக்கானிசம் இல்ல, இயற்கை அற்புதம். சோ விரியுது, அடுத்தது திறக்குது. திறந்த பிறகு தலை கீழே இறங்கணும். இந்த தலை கீழே இறங்குறதுல சில சமயத்துல சிக்கல் ஏற்படும். நம்ம இடுப்பு எலும்பு இருக்கு இல்லையா, அது வந்து ஒரு ஹவர் கிளாஸ் மாதிரி. நீங்க எல்லாரும் ஹவர் கிளாஸ் பாத்திருக்கீங்க இல்லையா, இந்த ஷேப்ல இருக்கும். இது வந்து கொஞ்சம் சாஞ்ச ஹவர் கிளாஸ் மாதிரி இருக்கும். நடுவுல ஒரு நேரோ பேசேஜ் இருக்கும். அந்த பேசேஜ் குழந்தை தலையை விட பெருசா இருந்தாதான் குழந்தை இறங்கி வர முடியும். இப்ப கர்ப்பப்பை வாயி நல்லா பத்து சென்டிமீட்டர் திறந்தது, அது வந்து சாஃப்ட் டிஷ்யூ, அது வந்து தசை. ஆனா எலும்பு அப்படி திறந்து மூட முடியுமா? முடியாது. ஆக்சுவலா ஒரு மில்லிமீட்டர் ரெண்டு மீட்டர் டிஃபரன்ஸ் குழந்தையோட தலைக்கும் இடுப்பெலும்போட வித்துக்கும் இருந்ததுன்னா குழந்தை தலை கொஞ்சம் அமுங்கி, நீங்க வந்து பார்த்திருப்பீங்க குழந்தையோட தலை போனெல்லாம் நடுவுல இடுக்கு இருக்கும். ஸோ அந்த இடுக்கெல்லாம் மூடி கொஞ்சம் இடுப்பெலும்புகள்லாம் வந்து ஒட்டி இருக்கிற இடத்துல கொஞ்சம் விரிஞ்சு அதை அலோ பண்ண முடியும். ஒரு மில்லிமீட்டர் ரெண்டு மில்லிமீட்டர் டிஃபரன்ஸ் இருந்தாதான். பட் இந்த கெனாலை விட குழந்தையோட தலை ரொம்ப பெருசா இருந்ததுன்னா கட்டாயம் அந்த தலையால இறங்க முடியாது. இது வந்து சிம்பிள் பிசிக்ஸ். ஒன்னு சின்ன துவாரம் வழியா பெரிய பொருள் போக முடியாது, அந்த துவாரத்தை விட பெரிதா இருக்கிற பொருள் போக முடியாது. ஸோ இதுதான் பிசிக்ஸ். இதை தான் நாங்க வந்து கெஃபலோ பெல்விக் டிஸ்ப்ரப்போர்ஷன் அப்படின்னு சொல்லுவோம். இந்த கெஃபலோனா தலை, பெல்விஸ்னா இடுப்பெலும்பு, தாயோட இடுப்பெலும்பு. ஸோ இது ரெண்டுத்துக்கும் சரிசமம் இல்லை அப்படிங்கும்போது தான் நம்ம டிஸ்ப்ரப்போர்ஷன் அப்படின்னு சொல்லுவோம். இப்ப நிறைய பேர் வந்து இந்த கர்ப்பப்பை வாய் திறக்கிறதையும் இந்த தலை இறங்குறதையும் கன்ஃபியூஸ் பண்ணிப்பாங்க.
நீங்க தான் நல்லா திறந்துச்சுன்னு சொன்னீங்களே, அப்ப டெலிவரி ஆகணும்ல, கட் பண்ணி எடுத்துருங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து ஒரு கேட் வழியா ஒரு கார் வரணும். கேட்டு திறந்துட்டோம், ஆனாலும் கார் வர முடியல. ஏன்? கேட்டை விட காரு பெருசா இருந்ததுன்னா கேட்டு திறந்திருந்தா கூட அதனால வர முடியாது. இதே மெக்கானிசம் தான் இந்த கெஃபலோ பெல்விக் டிஸ்ப்ரோபோர்ஷன்ல ஆகுது. ஸோ இது மூணும் நல்லா இருந்தாலும் வலி எடுக்குது, வாய் திறக்குது, தலை இறங்குது, ஆனாலும் சில சமயத்துல NormalDelivery ஆகிறது இல்ல. எப்போ இந்த உள்ள இருக்கிற குழந்தை, நம்ம பாஸ் இருக்கிறாருல்ல, அவர் வரும்போது அவருக்கு எந்த சேதமும் இல்லாம எடுக்கணும். அதுதானே நம்ம நோக்கம். எப்படியாவது NormalDelivery பண்றது இல்ல, தாய்க்கும் குழந்தைக்கும் பிரச்சனை இல்லாம NormalDelivery பண்ணணும். சோ அந்த குழந்தை ஏற்கனவே கொஞ்சம் வளர்ச்சி குறைவா இருக்கிற குழந்தையா இருந்துன்னு வச்சுக்கோங்க, கொஞ்சம் நோஞ்சான் குழந்தையா இருந்தது, பாவம், அதால இந்த ஸ்ட்ரெஸ்ஸை தாங்க முடியாது. சில சமயத்துல குழந்தைய சுத்தி தண்ணி வத்தி போச்சுன்னா இந்த கண்ட்ராக்ஷன்ஸ் வரும்போது குழந்தைய அமுக்கும் போது அதுக்கு அந்த தொப்புள் கொடி கம்ப்ரஸ் ஆகி ரத்த ஓட்டம் போறது குறையலாம். அப்ப அதனால தாங்க முடியாது. இந்த மாதிரி கஷ்டம்லாம் இருந்தா சில சமயத்துல உள்ளுக்குள்ள மோஷன் போயிடும். அந்த மோஷன் அது குடிச்சிடுச்சுன்னு சொன்னா அகெயின் அது பிரச்சனை ஆயிடும். ஸோ அதனால ஒரு NormalDelivery ஆகிறதுக்கு வலி எடுக்கணும், கர்ப்பப்பை வாய் விரிஞ்சு வாய் திறக்கணும், தலை இறங்கணும். இதெல்லாம் நடக்கும்போது குழந்தையோட ஹார்ட் பீட் நல்லா இருக்கணும், தாய்க்கும் வேற பிரச்சனைகள் எதுவும் வரக்கூடாது. இது எல்லாம் நல்லா இருந்ததுன்னா கட்டாயம் இயற்கை வழியா நமக்கு நார்மல் டெலிவரின்னு சொல்றது ஆகும். இதுல என்ன மாதிரி பிரச்சனைகள் வரலாம், ஏன் சிசேரியன் ஆகுது, இத அடுத்த தொடர்ல பார்க்கலாம். நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.